வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தமிழகத்தில் இன்று நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். சத்தியமங்கலத்தில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் மொத்தம் 713 கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானது. குறைந்தபட்சம் ஒரு கிலோ 100 ரூபாய் 59 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 106 ரூபாய் 29 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வாடிப்பட்டியில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்திற்கு 60 கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானது. 72 ரூபாய்க்கு அதிகபட்சமாக கொப்பரை தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கயம் மார்க்கெட்டில் கொப்பரை தேங்காய் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 104 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 106 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கயத்தில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 116 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 119 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 107 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 114 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.